அமிர்தம் தேடுதல் என்கிற தலைப்பில் மகாகவி பாரதியார் எழுதிய கட்டுரை. காக்க நின்னருள் காட்சியல்லால் ஒரு போக்கும் இல்லை. தாயுமான சுவாமிகள். பல வருஷங்களுக்கு முன்னே தெருவழியாக ஒரு பிச்சைக்காரன் பாடிக்கொண்டே வந்தான். தூங்கையிலே வாங்குகிற மூச்சு அது சுழிமாறி போனாலும் போச்சு. இந்த பாட்டை கேட்டவுடனே எனக்கு நீண்ட யோசனை உண்டாகிவிட்டது. என்னடா இது, இந்த உடல் இத்தனை சந்தேகமாக இருக்கும்போது இவ்வுலகத்தில் நான் என்ன பெரும் செய்கை தொடங்கி நிறைவேற்ற முடியும்? ஈசன் நம்மிடத்தில் அறிவை விளங்கச் செய்கிறான். அறிவே நமது வடிவமாக அமர்ந்திருக்கிறான். அறிவு இன்பத்தை விரும்புகிறது. அளவில்லாத அழகும் இன்பமும் கொண்ட உலகம் ஒன்று நம்மிடம் இருக்கிறது. எப்போதும் இவ்வுலகம் இன்பம். இந்த உலகம் கவலையற்றதாகும். இதிலே அணுவிலும் அணுவுக்கும் சிறிய பூமண்டலத்தின் மீதுதான் நம்மால் சஞ்சரிக்க முடிகிறது. இதுபோல் கணக்கில்லாத மண்டலங்கள் வானவெளியில் சுழல்கின்றன. அவற்றின் இயல்பையும் நாம் அறிவினாலே காண்கிறோம். அவற்றிலே ஒரு பகுதியின் வடிவங்களை கண்ணாலே தூரத்திலிருந்தே பார்க்கிறோம். இவ்வளவில் எங்கே பார்த்தாலும் ஒரே அழகுமயமாக இருக்கிறது. நமது பூமண்டலத்திற்கு வான் முழுவதும் ஒரு மேற்கட்டி போல தோன்றுகிறது. இடையெல்லாம் ஒரே தெளிவான வெளி. சூரியன் செய்கிற ஆயிர விதமான ஒளி இனங்கள், மலை, காடு, நதி, கடல், அழகு தவிரவும் எதை தொட்டாலும் இன்பமும் துன்பமும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் நாம் அறிவினாலே பொருள்களின் துன்பத்தை தள்ளி இன்பத்தை எடுத்துக்கொள்ளலாம். தண்ணீர் குளித்தால் இன்பம், குடித்தால் இன்பம். தீ குளிர்காய்தல் இன்பம், பார்த்தாலே இன்பம். மண் இதன் விளைவுகளிலே பெரும்பான்மை இன்பம், இதன் தாங்குதல் இன்பம். காற்று இதை தீண்டினால் இன்பம், மூச்சிலே கொண்டால் இன்பம். உயிர்களுடனே பழகினால் இன்பம், மனிதரின் உறவிலே அன்பு இருந்தால் இன்பம். பின்னும் இவ்வுலகத்தில் உண்ணுதல் இன்பம், உழைத்தல் இன்பம், உறங்கல் இன்பம், ஆடுதல் இன்பம், கற்றல், கேட்டல், பாடுதல், எண்ணுதல், அறிதல் எல்லாம் இன்பம்தான்.
துன்பத்தை நீக்குதல் விரைவிலே ஈடேறவில்லை. ஆனால் இன்பங்களெல்லாம் துன்பங்கள் உடனே கலந்திருக்கின்றன. துன்பங்களை அறிவினால் வெட்டி எறிந்துவிட்டு இன்பங்களை மாத்திரம் சுவை கொள்ள வேண்டும் என்று ஜீவன் விரும்புகிறது. துன்பங்களை வெட்டி எறிய திறமை கொண்ட அறிவும் உறுதியும் வேண்டுமானால் அது எளிதில் முடிகிற காரியமாக தோன்றவில்லை. பெரிய பெரிய கஷ்டங்கள் பட்ட பிறகுதான் சிறிய உண்மைகள் புலப்படுகின்றன. நம்மை சுற்றி இன்பக் கோட்டைகள் கட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசை ஒவ்வொருவனுக்கும் இருக்கிறது. மகத்தான அறிவு வேண்டும், அழியாத நெஞ்சுறுதி வேண்டும், கல்விகள் வேண்டும், கீர்த்திகள் வேண்டும், செல்வங்கள் வேண்டும். சூழ்ந்திருக்கும் ஊரார், தேசத்தார், உலகத்தார் எல்லாரும் இன்பத்துடன் வாழும்படி நாம் செய்ய வேண்டும். நல் ஆசைகள் பெரிது பெரிதாக வைத்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆசைகள் நிறைவேற வேண்டுமானால் பலமான அடிப்படை போட்டு மெல்ல மெல்ல கட்டிக்கொண்டே வர வேண்டும். நிலை கொண்ட இன்பங்களை விரைவிலே உண்டாக்குதல் சாத்தியமில்லை. ஏழையாக இருப்பவன் பெரிய செல்வனாக வேண்டுமானால் பல வருஷங்கள் ஆகின்றன. கல்வி இல்லாதவர் கற்று தேர பல வருஷங்கள் ஆகின்றன. உலகத் தொழில்களிலே தேர்ச்சியடைய வேண்டுமானால் அதற்கும் காலம் வேண்டும். ஆத்ம ஞானம் பெறுவதற்கு காலம் வேண்டும். பொறுத்தவன் பூமி ஆழ்வான். பதறின காரியம் சிதறும், இடையே குறுக்கிடும் மரணம். இங்கனம் இன்பங்களின் தோட்டத்தில் நம்மால் இயன்ற வரையில் இடைவிடாமல் முயற்சி செய்து கொண்டு நாம் காலத்தின் பக்குவத்துக்காக காத்திருக்கும்படி நேரிடுகிறது. இதனிடையே மேற்படி பிச்சைக்காரன் பாட்டு வாஸ்தவமாய் விட்டால் என்ன செய்வது? தூங்கையிலே வாங்குகிற மூச்சு அது சுழிமாறி போனாலும் போச்சு. என்ன இம்சை இது! 100 வயதுண்டு என்பதேனும் நல்ல நிச்சயமாக இருந்தால் குற்றமில்லைதானே. 100 வருஷங்களில் எவ்வளவோ காரியம் முடித்து விடலாம். அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லை என்று தீர்ந்துவிட்டால் எதை கொண்டாடுவது? இது கட்டி வராது. எப்படியேனும் தேகத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நமது காரியம் முடிந்த பிறகுதான் சாவோம். அதுவரை நாம் சாக மாட்டோம். நம் இச்சைகள், நம்முடைய தர்மங்கள் நிறைவேறும் வரை நமக்கு மரணம் இல்லை.